ஐயையோ ஐயையோ, யாராவது வாங்கல. என் வீட்டுல நடக்கிற கூத்த பாருங்களேன். எந்த ஊர்ல இப்படி ஒண்ணு நடக்கும்? மைனி மைனி, எங்க அம்மா பாவம் மைனி, பஞ்சரான பாடி மைனி, கொஞ்சம் பார்த்து எலும்பு மட்டும் உடச்சு விடுங்க. மொத்தமா சோழியை முடிச்சிடாதீங்க மைனி. மைனி, என் ஆத்தக்காரி மண்டையை போட்டுட்டா என்னால உங்களுக்கு இந்நேரத்துக்கு சீரு தனது எல்லாம் செய்ய முடியாது. பொங்கலுக்கு என் அண்ணன்கிட்ட இருந்து புது துணி வாங்க முடியாது மைனி. பிளீஸ் என் ஆத்தால உசுரோட விட்டு வைங்க. பத்தபடி வேற என்ன வேணா செஞ்சுக்கோங்க மைனி.
ஐயோ ஐயோ, ஏன் எடுப்ப உழைக்கிறாளே? ஏண்டி ஏண்டி தங்கம், ஆத்தால வந்து காப்பாற்ற கூடாதா? பெத்த ஆத்தா கண்ணு முன்னாடியே இப்படி போத்து சாத்து சாத்துட்டு சாத்துறாளே, எப்படி நீ மனசாட்சி இல்லாத உட்காந்து கிடக்குற?
எம்மா, நீ முக்கியமா மைனி முக்கியமானு பார்த்தா எனக்கு மைனி தாம்மா முக்கியம். உன் காலம் முடிஞ்சு போயிடுச்சு. இனி என் மைனி மனசு வச்சாதான் எதுவும் எனக்கு செய்வாங்க. இந்த ஒரு முறை மட்டும் என் மைனி ஆசைக்காக எப்படியாவது அடி வாங்கிக்கிட்டு உசுரை தப்பிச்சுட்டு வந்துரு. ஊருக்குள்ள யாரும் இல்லையா? என் ஆத்தா நிலைமை இப்படி கிடக்கு, யாராவது வாங்கல.
அடி சிரிக்கி மகன் சிரிக்கி உருடி என்ன?
ஆத்தா கழுவி நல்லா மூணு வேளையும் மூக்கு மட்டும் திங்கறல, அந்த மைனி திரும்பி போட்டு சாத்த தெரியாது உனக்கு.
ஏண்டி ஏடுபட்டவள, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும்? என்னைய வளைச்சு வச்சு குத்துற? வாடி, இன்னைக்கு நீ என்னன்னு பார்க்கலாம்.
ஐயோ ஐயோ, மைனி அடி வாங்குறாங்களே பாவம்.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும், ஏன் மேலேயே கை வைக்கிற? நீ மாமியாரா இல்ல நான் மாமியாராடி? உன் மூஞ்ச உடச்சு உன் மொழிய நோண்டனா இல்லையன்னு பாருடி.
சொல்லுறீங்களே தவிர ஒருத்தையும் செய்ய மாட்டேங்கிறீங்களே, அதுக்காக தானே நானும் காத்திருக்கேன்.
அடியே அடியே விடுடி என்ன. மறுபடி மறுபடி யாரை பார்த்து வாடி பொடின்னு சொல்ற? உன்னைய தாண்டி ஈட்டு சிரிக்கி, உன்னைய தாண்டி சொன்னேன். ஒவ்வொரு முறையும் என்கிட்ட உதப்படுறியே, உனக்கு அசிங்கம் இல்ல? நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷியா? பூ, வெக்கமான சூடு சொரண இருந்ததுனடி. உன் குடும்பம் என்ன குடும்பம்? வாங்கி தின்ன குடும்பம் தானே. வீடு வீடா தெரு தெருவா ரோடு ரோடா குப்பை பொறுக்கி சோறாக்கி பொங்கி தின்ன குடும்பம் தானடி நீங்க. அடி கடவுளே, யாரை பார்த்து வாங்கி தின்ன குடும்பம்னு சொல்ற? ஒத்த ரூபாய்க்கு வக்கு இல்லாத வக்கு இல்லாத குடும்பம் நீ. ஒப்ப கல்யாணத்துக்கு ஒரு வேட்டு சட்டை கூட கட்ட துப்பு இல்லாம வெறும் டவுசரை போட்டுக்கிட்டு வந்தாண்டி. என்னைய பார்த்து சொல்றியா? புருஷனுக்கு ஆத்தான கூட பார்க்க மாட்டேன், அடிச்சு மூஞ்ச கழிச்சிருவோம் பாத்துக்க. என் அப்பனை பத்தி இன்னும் ஒரு வார்த்தை பேசுன அவ்வளவுதான். அப்படி தாண்டி பேசுவேன். என்னடி செய்வேன்?
அப்படி தாண்டி அப்படி தாண்டி போடுங்கடி. ஆட்டமா போட்டீங்க மாமியார் மருமகளும். யாராவது வாங்களே வாங்களே. என் ஆத்தாவும் என் மைனி அடிச்சுக்கிறாங்க. ஐயோ ஐயோ, எவன் சொல்லி கொடுத்தானு தெரியல. என் குடும்பம் இப்படி சின்ன பின்னமா போகுது. நான் ஒரு ஆளு இங்க இருக்கையிலையும் என் ஆத்தா அடி வாங்குறாங்களே பாவத்தே. மாமியார் மருமகளும் ஒரு நாளும் சிரிச்சு பேசிடக்கூடாது. அப்படியே உரண்டை எடுத்து விட்டாராளுவ. அவளுக்கு நல்லா இருக்க மாட்டாளுங்க, மண்ணா போயிடுவாளுங்க. என்ன ஆற வாயால சொல்ற, அவளுங்க நாசமா போயிடுவாளுவ. கை கால விளங்காம போவோம். எந்த வாயால என் மையனுக்கு என் ஆத்தாளுக்கு சொல்லி கொடுத்தாலுவளோ அவ்வளவு வாயி வலிப்பு வந்து போயிடும்.
ஐயோ, இவ்வளவு நேரம் நம்மள தான் நாம திட்டிக்கிறோமே. அட கடவுளே, எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தானே மறந்துட்டோமே.
அம்மா மைனி, என்ன பண்றீங்க? ஏண்டி தங்கம், என்னடி ஆச்சு?
என்னத்த சொல்ல, நான் என் வாயால என்னத்த சொல்ல, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. சந்தோஷமா இருந்தாங்க, சிரிச்சு சிரிச்சு பேசுனாங்க. இப்படி திடீர்னு சண்டை போட்டுக்கிறாங்க. எவ கண்ணு வச்சாலோ எவ சொல்லி கொடுத்தாலோ
அத சண்டை போட்டுக்கறாங்கன்னு தெரியுதுல, ரெண்டு பேரையும் தடுக்க வேண்டியதானே? இங்க நின்னு நல்லா வேடிக்கை பாக்குறியா?
அட கடவுளே, நான் வேடிக்கை பாக்குறேனா? ஆத்தால மைனி அடிச்சுக்கிறத நினைச்சு மாஞ்சி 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 அழுதுகிட்டு நிக்கிறேன். என்னைய பார்த்து என்னைய பார்த்து என்ன வார்த்தை சொன்ன பல்லவி? நான் என்ன செய்வேன், நான் என்னத்த செய்வேன்? என் வீட்டுல இப்படி ஒரு நிலைமையா? மைனி, யாத்தாவும் விடு மைனி, பாவ மைனி. ஐயோ ஐயோ ஐயோ, யாத்தாகரிய மைனி கொண்டபடியே பிடிச்சு இருக்கிறாளே. யாரும் இல்லையா ஊருக்குள்ள? கேக்குறதுக்கு நாதி இல்லாத போச்சே. என் அண்ணங்கார இல்லாததுக்கு இப்படி ஒரு நிலைமையா? ஐயோ ஐயோ, யாத்தாகரி பாவமே. ஐ தாய் கேள்வி தாய் கேள்வி, மைனி பாவம், அவங்க மேல ஏறி மிதிக்காத. அண்ணா அவங்களுக்கு நல்ல சாப்பாடா வாங்கி போட்டு நல்ல புசு புசுன்னு பண்ண மாதிரி வீங்க வச்சிருக்காரு. குத்தாதே குத்தாதே மைனியை குத்தாதே. மைனி மேல விழுற ஒரு ஒரு அடியும் என் மேல விழுற மாதிரி இருக்கே.
தங்கம், நீ நிஜமாதான் அழுவுறியா இல்ல நீல கண்ணீர் ஏதோ வடிக்கிறியா? ஏமா ஏமா எட்ட வாமா. அடியே எட்ட போடி, இன்னைக்கு இவ்வளவு சாவடிக்காத விட மாட்டேன். ஐயோ மைனி, நீங்களாவது எட்ட வாங்க. யாரு வந்து பார்த்தா நம்மளதான் கார் துப்புவாங்க. இன்னைக்கு எவ வரான்னு நானும் பாக்குறேன். வர்ற அத்தனை பேரையும் ஆஞ்சி போடுற ஆஞ்சி போனா போது பாவமே, இந்த கழிவு ஒரு மூலையில கடந்த போதுன்னு விட்டா என் மேலேயே கை வைக்கிறியா?
ஏ பல்லவி, இம்புட்டு நேரம் நான் என்ன காட்டு கத்துன? ஆத்தல மைனி கொஞ்சம் கூட அசர மாட்டேங்கிறாங்க. இவ என்ன பெரிய புடுங்கிட்ட போய் நிக்கிற? அடி வாடி இந்த பக்கம், இங்கே மூஞ்சி முகம் உடைஞ்சிட போகுது, அப்புறம் எவனும் கட்டிக்க மாட்டான்.
ஏ தங்கம், என்னடி நீ எதுக்கு என்னைய பிடிச்சு இழுக்கிற? பேசாம நீ ஒரு பக்கம் அம்மாவை பிடிச்சிக்கிட்டு நான் ஒரு பக்கம் மைனி பிடிச்சு இழுக்கிறேன்.
என்னது, நான் ஒரு பக்கம் நீ ஒரு பக்கமா? என்னங்கடி இங்க என்ன கயிறு இழுக்கிற போட்டியா நடக்குது? அடிப்படை மைனி இருக்கிற வாட்டத்துக்கு நான் உங்களை பிடிச்சி இழுத்தா தாத்தா பிய கால்ல போட்டு மிதிக்கிற மாதிரி மிதிச்சிட்டு போயிடுவாங்க.
எனக்கு என்னமோ ஓ மேலதான் சந்தேகம், உன் மொழியே சரியில்லை பாத்துக்க.
ஏன் மேலையா? ஏன் மொழியா? ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? இப்படி மொத்த வழியும் தூக்கி என் மேல போட்டுட்டாளே.
ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒவ்வொரு மாதிரி முகரக்கட்டையை மாத்துறத முதல்ல நிறுத்து. காலையிலே மைனி அம்மாவும் நல்லா இருந்தாங்க. உங்களை நான் பள்ளிக்கூடம் போயிட்டு பிள்ளைகளை விட்டுட்டு வர்றதுக்குள்ள என்ன ஆச்சு ரெண்டு பேருக்கும்?
நான் என்னத்த கண்டேன், நான் என்னத்த பார்த்தேன்? நான் பாட்டுக்கு செவனேன்னு சோத்தல்ல போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். பயணி பாட்டுக்கு வந்தா ஆத்தாவை தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சா. அதுக்கு பதிலுக்கு ஆத்தாவும் மைனியை பிடிச்சி அடி அடின்னு அடிச்சுட்டா.
சரி இரு, நான் போய் அண்ணனை கூப்பிட்டுட்டு வரேன்.
என்ன அண்ணனை கூப்பிட போறியா? தங்கம், எப்படி அது சமாதானப்படுத்துற மாதிரி சமாதானப்படுத்தி எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிக்கோ. ஏ ஆத்தா ஆத்தா இந்த பக்கம் வா, கொஞ்சம் ரெஸ்ட் எடு. ஏய் அம்மா, இம்புட்டு நேரம் எப்படித்தான் இவ்வளவு உத வாங்குதோ தெரியல. என்ன தீனி முரட்டு.
திணியவ தின்னது கிழவி நல்ல அடிதங்கி எல்லாம் இருக்கு. என் மைனி மைனி நீ அது எட்ட வைய. ஒருத்திக்கு ஒருத்தி சலச்சவ கிடையாது போல. யாராவது எட்ட வாங்கல. ஏ அத்தாய் கிழவி, ஆயிரமே இருந்தாலும் நீ மைனி அவடி இவடி அப்படி இப்படின்னு பேசுனது ரொம்ப ரொம்ப தப்பு. இதுவே நானா இருந்தா என் மாமியாருக்கு ஒரே அடிய சோத்துல வசத்த வச்சு கொடுத்து சாவடிச்சிருவேன். என் மைனி இருக்க போயில உனக்கு ரெண்டு மூணு அடியோட விடுது.
குள்ள பிசாச குள்ள பிசாச, அவளுக்கு காரணம் நீதான் மட்டி.
தாய்க்கிழவி தாய்க்கிழவி, தயவு செஞ்சு என்னைய விட்டுடு. நான் யாரு வம்புக்கும் போகல, யாரு தும்புக்கும் போகல, நான் பாட்டுக்கு சவனேன்னு இருக்கேன். என் மைனிக்கு சப்போர்ட் பண்ணதுக்காக இப்படி போட்டு என்னை சாத்துறியே.
பெத்த ஆத்தா இவ்வளவு நேரம் அடி வாங்குற, ஒரு வார்த்தை என்ன அவளை கேக்குறியா? மைனியா மைனி, இந்த வாயில தானே மைனிக்கு சப்போர்ட் பண்ண, இந்த வாயில ஒரு குத்து வாங்கிக்க.
ஏய் அம்மா, பாவி ஆத்தா கிழவி, இப்படி அடிச்சு பல்ல பேத்துட்டியே. இருக்கிறதே ஒண்ணு ரெண்டாவது நல்ல பல்லா இருக்கு, அதையும் அடிச்சு போட்டா பொக்காய வச்சுக்கிட்டு நான் எப்படி கறி தின்ன முடியும்?
இன்னொரு முறை ஆத்தா ஆவ இவன்னு சொல்லிக்கிட்டு வா என்கிட்ட, அவளுக்கு மேல உனக்கு உத விழும். ஒழுங்கு மரியாதையா இருந்துக்க. மைனி மைனி மழுப்பிக்கிட்டு திரியிறியா?
ஐயோ எப்பப்பா எப்ப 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 எப்பா, என்ன அடி என்ன அடி! கிழவிக்கு ஒவ்வொரு அடியும் இடி மாதிரில விழுது. இவ்வளவு நேரம் ஏன் மைனி இவ்வளவு அடி எப்படி தாங்கிக்கிட்டு இருந்தாங்கன்னு தெரியல. அடிக்க தங்கம், பொறுத்தது போதும், பொங்கி எழு. என்ன மைனி நீங்க ஆயிரம் இருந்தாலும் என் அம்மா நீங்க அப்படி பேசிருக்கலாமா? இங்க பாருங்க, உங்க மேல உள்ள கோவத்தை என் மேல எப்படி காட்டுறாங்கன்னு தெரியுது.
என்ன தங்கம், அந்த பக்கமும் பேசுற இந்த பக்கமும் பேசுற?
வேற என்ன செய்ய, எல்லாம் அடியோட மாயந்த. எம்மாடி, உங்களை மாதிரி அடி வாங்குற தெம்பு எனக்கு கிடையாது சாமி. அப்பைக்கப்ப இடத்துக்கு இடம் மாறிக்க வேண்டியது. அப்படி இல்ல நமக்கு ஆப்பு தான் மிஞ்சும்.
ஏண்டி தங்கம், இப்ப நீ உன் ஆத்தாவுக்கு சப்போர்ட் பண்ணுவியா இல்ல இந்த மைனிக்கு சப்போர்ட் பண்ணுவியா?
ஆத்தாவா இல்ல மைனியா? ஆத்தாவா மைனியா? ஒருத்தியை விட்டு ஒருத்திக்கு சப்போர்ட் பண்ண உனக்கு எடுத்து குத்துனாலும் வாயில குத்து வருவேன். பேசாம பொத்திக்கிட்டு போயிடும்.
என்னடி நீ அமைதியா இருக்கிறத பார்த்தா அவளுக்கு தான் பறிச்சு பேசுவ போல. பத்து மாசம் உன்னை பெத்ததுக்கு இதுதான் நீ ஆத்தாவுக்கு கொடுக்கறதா? என்ன தங்கம், அப்படியே உன் அம்மா பக்கம் ஜாஞ்சிட்டு போல. அப்ப இம்புட்டு நாளு இந்த கையால உனக்கு அள்ளி கொடுத்தனே, அதெல்லாம் மறந்துட்டியே. என் வீட்டு உப்பு தின்னுட்டு எனக்கே துரோகம் பண்ண பாக்குறியா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு மைனி, நல்லா இருக்கு. ஆளாளுக்கு மாத்துக்கட்டு மேல இப்ப என்னைய போட்டு மாற போறீங்க, அவ்வளவுதானே?
ஏண்டி உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா உன் ஆத்தா பக்கம் பேசுவ. நீ என்னடி ஏன் மகள் அடிக்கிறது? அவளை தூக்கி போட்டு மிதிக்கத்தான் நான் இருக்கனே.
ஐயோ ஐயோ, சொந்த செலவுல சூனி வச்சுக்கிறதுனா அது இதுதானே. இவ்வளவுக்கு சமாதானம் பண்ணி வைக்கலாம்னு வந்தா நமக்கு சமாதி கட்டிடுவாளுவோ போலயே. சண்டையை தீக்க வந்து நம்ம மண்டையை உடைக்காம விட மாட்டாளவோ போல.
இனி உன் ஆத்தாவுக்கு வக்காலத்து வாங்கு, உன் வாயில குத்து வண்டி. இனிமே மைனி அவ இவனு போ, உன் மண்டைய பொளக்கறாண்டி.
போச்சே போச்சே போச்சே, எல்லாம் பாழா போச்சே. எட்டி எட்டி முடிஞ்சதுடி, சோழி முடிஞ்சது. விடுங்க விடுங்க விடுங்க. ஏ மகினி, எப்படி மாங்க மாங்கன்னு குத்துவேன். போதும் மகினி போதும். அடிக்கிற அடியில அது இதுன்னு உள்ள இருக்கிற அத்தனையும் வெளியே வந்துரும். அப்புறம் வீடு தாரிட்டு பாத்துக்கங்க.
ஏய் கிழவி, இனி என்கிட்ட வச்சுக்கிட்ட உனக்கு உத கிடையாது, உன் மவளுக்கு தான். இங்க பாருடி, இனி நீ என்கிட்ட வச்சுக்கிட்ட நான் பெத்த பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டேன். அவளை தூக்கி விட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருவேன்.
மாமியார் மருமவனும் கடைசியில நம்மள தூக்கி போட்டு மிதிக்கிறேன்னு சொல்லி போட்டு போறாளவளே. ஏய் அம்மா, என்ன அடி என்ன அடி, கொஞ்ச நெஞ்ச அடியா அடிக்கிறாளவே, ஒட்டுமொத்த அடியும் வச்சு தீர்த்து விட்டாளவே. என்ன இது, மண்டைக்கு நடுவுல புதுசா ஏதோ கொண்ட முளைச்ச மாதிரி இருக்கு. ஓ, அடிச்ச அடியில வீங்கிடுச்சா? வீங்காம இருந்தாதானே அதிசயம். நல்லா இருங்கடி, நல்லா இருங்க. கடைசியில நம்ம மண்டையை உடைச்சு போட்டாளவளே.